இந்தியாவையே சோகத்துல ஆழ்த்தி இருக்கிற, ஏன் உலகத்தையே நடுங்க வச்சிருக்கு Wayanad சம்பவம். கேரள மாநிலம் வயநாட்டுல பெஞ்ச தொடர் மழை காரணமா நேத்து அதிகாலைக்கு கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதுல சூரமலை, முண்டகை அப்படிங்கிற இடங்கள் சேற்றோட கலந்த காற்றாட்டு வெள்ளத்துல அடிச்சு செல்லப்பட்டிருக்கு. இதுல கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்டவங்க காணாம போயிருக்காங்க. இது வரைக்கும் இருநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்டவங்க சடலமா மீட்கப்பட்டிருக்க நிலையில நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரையிலும் மீட்பு பணிகள் நடந்துட்டு தான் இருக்கு. மீட்பு பணியில ராணுவம், தீயணைப்பு படையினரும் ஈடுபட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்ட முண்டகை, சூரமலை பகுதிகளில் மீட்பு பணிகள் நடந்துட்டு தான் வருது. பலர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மேற்பாடியில இருக்கிற முகாம்கள்ல பல பேரும் தங்கியிருக்காங்க. கேரள வரலாற்றிலேயே மிக மிக மோசமான ஒரு நிலச்சரிவு அப்படிங்கிறதுனால ரெண்டு நாட்கள் கேரள அரசு சார்பில் துக்கம் அனுசரிக்கப்படுது. கோழிக்கோடு, Wayanad, கண்ணூர், காசர்கோடு பகுதிகளில் மழை பொழிவு அதிகமா இருக்கிறதுனாலையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அங்க ரெட் அலர்ட் விடுத்திருக்காங்க. இந்த நிலையில Wayanad நிலச்சரிவுல மண்ணில பதிஞ்சிருக்கிறவங்களை எளிதில கண்டறியக்கூடிய கருவியோட முப்படைகளின் வீரர்கள் அடங்கிய டெல்டா ஸ்குவாட் கோவையிலிருந்து Wayanad புறப்பட்டிருக்காங்க. விமானப்படை, கப்பல் படை, தரைப்படை அப்படின்னு முப்படைகளோட வீரர்கள் அடங்கியதுதான் இந்த டெல்டா ஸ்குவாட் குழு. இவங்க Wayanad, Chooralmala, Mundakkai ஆகிய இடங்கள்ல மண்ணில புதஞ்சிருக்கக்கூடியவங்களை துல்லியமா கண்டறியக்கூடிய சிந்தட்டிக் அப்ரைசர் ரேடர் அப்படிங்கிற கருவியை எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த கருவி சேட்டலைட் சிக்னல் மூலமா தான் இயங்கும். இந்த கருவியை பயன்படுத்தி மண்ணில புதஞ்சிருக்கிறவங்களை எளிதில் கண்டறிய முடியும். இந்த கருவியை பயன்படுத்தி மண்ணில புதஞ்சிருக்கவங்களை ரொம்பவே ஈஸியா கண்டுபிடிக்க முடியுமா இவங்களுக்கு. அதாவது இந்த குழு நிறைய பேரிடர் காலங்கள்ல உயிர்களை காப்பாத்தின அனுபவம் இவங்களுக்கு இருக்காம். அதோட மட்டும் இல்லாம இது வரைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட உயிர்களையும் இவங்க பாதுகாத்திருக்காங்க. ஸோ கேரள சகோதர சகோதரிகளுக்காக நம்ம தொடர்ந்து ப்ரே பண்ணிக்கிட்டே இருப்போம்.